கோகுலாஷ்டமி அப்படின்ற ஒரு நாள் இருக்கு. சனிக்கிழமை வருது இல்லையா? சனிக்கிழமை தான் உண்மையான கோகுலாஷ்டமியா?
ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் இருக்கக்கூடிய நாளில் தான் நான் கிருஷ்ண ஜெயந்தி. அது வந்து அபூர்வம். அதுலேயும் இந்த மாதம் இப்போ 16ஆம் தேதி வருது பார்த்திங்கன்னா, இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நமக்கு கிருத்திகை நட்சத்திரம், ஆடி மாத கிருத்திகை நட்சத்திரம் தோடு இணைந்து வருது. இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் விரதம் இருக்கிறவங்க குழந்தைக்காகவும் விரதம் இருப்பாங்க. கிருஷ்ண ஜெயந்தியும் விநாயகர் சதுர்த்தியும் ஒரு பண்டிகை போலே நம்ம எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடுறோம், அதாவது கோகுலாஷ்டமி கும்பிடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக
வணக்கம். ஒரு ஒரு பதிவுகள்லையுமே ஒரு தெளிவான விளக்கம் நேயர்களுக்காக கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ அடுத்ததாக வந்து ஒரு சந்தேகம் வருது. கோகுலாஷ்டமி அப்படின்ற ஒரு நாள் இருக்குது, சனிக்கிழமை வருது இல்லையா? சனிக்கிழமை தான் உண்மையான கோகுலாஷ்டமியா, இல்லைன்னா அடுத்த மாதம் வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி தான் கோகுலாஷ்டமியா அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அதற்குரிய ஒரு விளக்கம் கொடுத்துட்டு கோகுலாஷ்டமி அப்படின்னா என்ன, ஏன் நம்ம வழிபடுறோம் அப்படின்ற ஒரு விளக்கம் கொடுக்கலாமா?
நம்ம வந்து பிறந்த நாள் எதை வச்சு கொண்டாடுவோம்?
தேதி, நட்சத்திரம்.
நட்சத்திரம். நம்ம பிறந்த நட்சத்திரம் அதை வச்சு தான் பிறந்த நாள் கொண்டாடுவோம். கிருஷ்ணருடைய ஜெயந்தி, ஸ்ரீ ஜெயந்தியை தான் கோகுலாஷ்டமியாக கொண்டாடுறோம் நம்ம, கரெக்டுங்களா? அப்படி பார்த்தா கிருஷ்ணர் பிறந்த இதுன்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் கிருஷ்ணபட்ச அஷ்டமி திதி அன்னைக்கு தான் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள் தான் நமக்கு கிருஷ்ணர் பிறந்தது. அப்போது அப்படி பார்த்தா அடுத்த மாதம் தான் நமக்கு வருது. அடுத்த மாதம் 15ஆம் தேதி 9ஆம் மாதம் செப்டம்பர் மாதம் தான் ரோகிணி நட்சத்திரம் இருக்குது.
ம்
அப்போ தான் நமக்கு கிருஷ்ண ஜெயந்தி. ஆனால் கோகுலாஷ்டமின்றது எப்படின்னா நமக்கு அஷ்டமி குறிக்குது. அதில் வந்து நார்த்து சைடில் தான் வந்து நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு இது. அது இந்த மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை வருது நமக்கு. இந்த மாதம் ஆடி மாதத்துலேயே அஷ்டமி திதி நமக்கு இந்த வாட்டி வந்துடுது. ஸோ நம்ம கொண்டாடுறவங்க இப்படியும் கொண்டாடலாம், அவங்க அவங்களோட குடும்ப வழக்கம் எப்படி இருக்கோ அப்படி கொண்டாடலாம். நான் வந்து அடுத்த மாதம் தான், ஏன்னா நான் கிருஷ்ண ஜெயந்தி, நாங்கள் கிருஷ்ண ஜெயந்தி தான் கும்பிடுவோம். அதனால் எனக்கு வந்து ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் இருக்கக்கூடிய நாளில் தான் நான் கிருஷ்ண ஜெயந்தி. அது வந்து அபூர்வம். எல்லா நாளும் ஒரே மாதிரி வருமானா வராது.
ம்
ஏதாவது ஒரு வருடம் தான் அந்த மாதிரி வரும், இணைந்து வரும். ஆவணி மாதம் அஷ்டமி திதி, தேய்பிறை அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரம் இணைந்து வர்றது எப்பயாச்சும் தான் நமக்கு வரும், அடிக்கடிக்கு வராது. இந்த வாட்டியும் அதே மாதிரி ஒரு மிக்சிங் தான் வருது. இந்த மாதம் அடுத்த மாதம் ஒரு மிக்சிங்கில் தான் வருது. அவங்கவுங்களுடைய குடும்ப வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி கொண்டாடுங்க. இல்லை நீங்கள் கோகுலாஷ்டமியும் கும்பிடுறதுனால கோகுலாஷ்டமியும் கும்பிடலாம், கிருஷ்ண ஜெயந்தியும் கும்பிடலாம். ஏன்னா கிருஷ்ணருனாலே குழந்தை.
குழந்தை.
ஒரு குழந்தையோட பிறந்த நாள், நம்மளுடைய குழந்தையோட பிறந்த நாள் நம்ம எப்படி எவ்வளோ ஹாப்பியாக கொண்டாடுவோம், அதே மாதிரி தான் எப்படி நமக்கு கிருஷ்ண ஜெயந்தியும் விநாயகர் சதுர்த்தியும் ஒரு பண்டிகை போலே நம்ம எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடித்த ஒரு கடவுள்னா விநாயகரையும் சொல்வோம், நம்ம கிருஷ்ணரையும் சொல்வோம். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனாக எதை போடுவோம்? நம்ம
கிருஷ்ணருடைய ராதாகிருஷ்ணன்.
ராதே கிருஷ்ணருடைய தான் போடுவோம். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் கிருஷ்ண ஜெயந்தி பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும்.
ம்.
ஏன் அப்படின்னா முன்னாடியெல்லாம் கிருஷ்ண ஜெயந்தினாலே பலகாரம் நிறைய பண்ணுவோம். பலகாரம் நிறைய பண்ணி செய்யும்போது குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் அது ஒரு இஷ்டமாக இருக்கும், கொண்டாடுவோம். ஸோ நம்ம இந்த கிருஷ்ண ஜெயந்தி நம்ம இந்த மாதம் வரக்கூடிய கோகுலாஷ்டமியும் எடுத்துக்கலாம். அடுத்த மாதம் 15 செப்டம்பர் வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தியும் நட்சத்திரம் பார்த்து கொண்டாடுறவங்க அப்பயும் எடுத்துக்கலாம்.
ம்.
ஓகேங்களா? ரெண்டுமே எடுத்துக்கலாம். நான் அடுத்த மாதம் தான் நான் வந்து எங்கள் வீட்டில் கொண்டாடுறேன். ஒன்று, நம்ம இந்த கிருஷ்ண ஜெயந்தியை எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, வாசுதேவரும் தேவகி அவங்களுக்கு 8வது குழந்தையாக பிறந்தவர் தான் கிருஷ்ணர். அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. 8வது குழந்தை அவர் எப்போன்னா ஆவணி மாதம் கிருஷ்ணபட்ச அஷ்டமி திதி அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள் 8வது குழந்தையாக பிறந்தவர் தான் கிருஷ்ணர்.
ம்.
ஓகேங்களா? அவர் நமக்கு எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு கிருஷ்ணர். அவர் அழகில் இதுவாக இல்லை, கலரில் இல்லைனாலும் அவர் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே நமக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். அதனால் ஒவ்வொருத்தரும் கிருஷ்ண ஜெயந்தியை கும்பிடும்போது நம்ம வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சிகள் நடக்கும்.
ம்.
சந்தோஷம்ன்றது அந்த வீட்டில் எப்பயுமே இருக்கும். ஒன்று. அதுலேயும் இந்த மாதம் இப்போ 16ஆம் தேதி வருது பார்த்திங்கன்னா, இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நமக்கு கிருத்திகை நட்சத்திரம், ஆடி மாத கிருத்திகை நட்சத்திரம் தோடு இணைந்து வருது. இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் விரதம் இருக்கிறவங்க குழந்தைக்காகவும் விரதம் இருப்பாங்க. அந்த கிருஷ்ணரே நமக்கு வந்து குழந்தையாக பிறக்க மாட்டாரான்னு விரதம் இருக்கவங்க இந்த ஆடி மாதம் வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி அன்னைக்கு ரெண்டும் சேர்த்து விரதம் இருக்கும்போது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம்ன்றது கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
முழு நேரம் விரதம் இருந்து ஆடிகை கிருத்திகைக்கு படையல் போட்டுட்டு கிருஷ்ண ஜெயந்திக்கும் ஈவினிங் படையல் போடுறது ரொம்ப சால சிறந்ததாக இருக்கும். விரதம் இருக்கும்போது கண்டிப்பாக குழந்தை பேருன்றது இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடுறோம், அதாவது கோகுலாஷ்டமி கும்பிடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக சாயந்தரம் தான் கும்பிடணும். அதுவும் மாலை நேரம் 8 மணிக்கு மேலே, 8 மணிக்குள்ளே கூட கிடையாது, 8 மணிக்கு மேலே கும்பிடும்போது அதீத பலனை கொடுக்கும்.
ஈவினிங். ம்.
ஏன்னா கிருஷ்ணர் மாடு மேய்ச்சிட்டு தான் 7 மணி 8 மணிக்கு மேலே தான் வருவார். அதனால் அப்போ தான் நம்ம கும்பிடணும். அதே மாதிரி ரொம்ப கிராண்டாக செய்யணும் அப்படின்லாம் இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ்க்கே வச்சு கும்பிடுங்க. இல்லை ஒரு சின்ன சிலையாக கிடச்சா வாங்கிக்கலாம். ஒரு வாட்டி வாங்கிட்டிங்கன்னா அதையே வச்சு நம்ம கும்பிட்டுக்கலாம். அவருக்கு நான் பல பேர் இருக்குது. நவநீத கிருஷ்ணன், நீலவண்ண கிருஷ்ணன், அந்த மாதிரி எவ்வளோ பேர் இருக்குது. அந்த மாதிரி கையில் ஒரு வெண்ணெய் வச்சுட்டு இருக்கா மாதிரி, புல்லாங்குழல் இருக்கா மாதிரி நம்ம வந்து கிருஷ்ணர் ஃபோட்டோ வச்சுட்டு இது பண்ணிக்கலாம். இதில் ரொம்ப சிம்பிளாக, ஏன்னா இப்போ வந்து நமக்கு வரக்கூடியதும் சனிக்கிழமையோடு வர்றதுனால வேலை இருக்குது அப்படின்னா சிம்பிளாக எல்லா நெய்வேத்தியத்துக்கு நிறைய பலகாரம் பண்ணி பண்ணலாம். முடியல அப்படின்றவங்க கிருஷ்ணருக்கு பிடித்ததுன்னு பார்த்தீங்கன்னா பால் சார்ந்த பொருட்கள். அதுலேயும் இந்த 5 பொருட்களை நீங்கள் வச்சு படைக்கும்போது கிருஷ்ணரோட முழு அருள் நமக்கு கிடைக்கும். என்னன்னு பாருங்கள், பால், தயிர், வெண்ணெய், நெய், மோர். இந்த அஞ்சுமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாமி கும்பிடும்போது எல்லாமே அவருக்கு பிடிச்சது. அதை விட அது கூடவே கொஞ்சம் அவல் வச்சுக்கணும். ஏன்னா கிருஷ்ணருக்கு அவலும் பிடிக்கும். அவல் உடச்சக்கடலை அதை வச்சு நீங்கள் படைச்சிட்டு சிம்பிளாக கும்பிடணுன்றவங்க இப்படி கும்பிட்டுக்கலாம். இல்லை நாங்கள் வந்து பட்சணம்லாம் செய்வோம், பலகாரம்லாம் செய்வோம், முறுக்கு, தட்டை, லட்டு அதெல்லாம் செஞ்சு கும்பிட்றவங்களும் கும்பிடலாம். இந்த மாதமும் கும்பிட்டுக்கலாம், அடுத்த மாதமும் கும்பிட்டுக்கலாம்.
கும்பிட்டுக்கலாம்.
இந்த வாட்டி ஆடிக்கிருத்திகையோடு இணைந்து வர்றதுனால நமக்கு ரொம்பவே குழந்தை பேருக்கு இருக்கிறவங்க, வீட்டில் மகிழ்ச்சி இல்லை அப்படின்றவங்க, சந்தோஷமே இல்லை, ஏதோ ஒரு இருள் சூழ்ந்துக்கிட்டே இருக்குது, ஒரு மகிழ்ச்சி இல்லாத தன்மை இருக்கவங்கெல்லாம் இந்த வரக்கூடிய 16ஆம் தேதியும் நமக்கு கோகுலாஷ்டமிக்கு அமைக்கும்.
ஓகே.
அஷ்டமி தேதி பார்த்திங்கன்னா 16/8/2025 கோகுலாஷ்டமி. அஷ்டமி தேதி 1:41, அதாவது அதிகாலை 1:41க்கு ஆரம்பித்து நைட்டு மிட் நைட் 11:13 வரைக்கும் நமக்கு அஷ்டமி திதி இருக்குது.
ம். ம்.
அப்போது நம்ம சாயந்தரம் 8 மணிக்கு சாமி கும்பிட ஆரம்பித்தோன்னா கரெக்டாக ஒரு 9:30க்குள்ளே முடிச்சிடலாம். கிருஷ்ணரோடைய இதை சொல்ல மந்திரம் சொல்லலாம், கிருஷ்ணரோட துதி சொல்லலாம். எதுவுமே சொல்லலைனாலும் ஓம் போட்டுக்கோங்க. நான் எப்போவும் சொல்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாகவே நம்ம கடவுள்கிட்ட ரீச் ஆகலாம். நம்ம வந்து ஓம் போட்டுக்கோங்க, கிருஷ்ணரோடைய போட்டுக்கோங்க, துதி இது போட்டு அது ஒரு 108 முறை சொல்லிவிட்டு முடிச்சுக்கோங்க. கால் கண்டிப்பாக கால் அச்சு வைக்கணும், வெளியிலேருந்து அச்சு வச்சு கொண்டு வந்துடுங்க.
வைக்கணும். ம்.
ஏன்னா கிருஷ்ணரை வெளியிலேருந்து வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு குழந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சு நம்ம அவருக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்து அவரை நம்ம வீட்டிலேயே அவர் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கார், அவர் எவ்வளோ குறும்பாக இருக்காரோ அந்த குறும்புத்தனத்தெல்லாம் நம்ம வீட்லேயும் கொடுத்துட்டு போகணுன்றது தான் கோகுலாஷ்டமி
ம். நிச்சயமா.
கும்பிடுறது. அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஸோ கோகுலாஷ்டமி அப்படின்னா எப்போ கொண்டாடணும்? 2 நாட்கள் வருது கோகுலாஷ்டமி அப்படின்றது. வட மாவட்டங்களில் இப்போ கொண்டாடுவாங்க. அடுத்த மாதம் வந்து நாம் கொண்டாடுற தினமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரம் பேஸ் பண்ணி கோகுலாஷ்டமினா என்ன, அதில் எந்த மாதிரியான பட்சணங்கள் வச்சு கிருஷ்ணருக்கு வழிபடலாம் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.